ஆடி அமாவாசை அன்று நம்மளுடைய மூதாதையர்கள் அவர்களுக்காக செய்யக்கூடியது தில THARPANAM அப்படின்னு பேர். இந்த தில தர்ப்பணத்தை செய்வதற்கு தேவைப்படும் பொருட்கள்: தாம்பாளம், பஞ்சபாத்திர ருத்ரணி, கடையிலிருந்து கூர்ச்சம், பவித்திரம், தர்பை இதெல்லாம் வாங்கி வச்சுக்கணும். எள் வாங்கி வச்சுக்கணும். ஒரு கிண்ணத்தில் எள்ளை தனியாக தட்டி வச்சுக்கோங்க, தேவைப்படும் அளவு. ஒரு சொம்பு நிறைய ஜலம் எடுத்து வச்சுக்கணும். கடையிலேருந்து வாங்கின்ற பவித்திரத்தை கையில் போட்டுக்கிறதுக்கு முன்னாடி பஞ்சபாத்திர ஜலத்தால் மூணு தடவை கிழக்கு பார்த்து உட்காந்துட்டு ஆச்சமனம் பண்ணணும். ஆச்சமனம்ங்கிறது மூணு தடவை தீர்த்தம் சாப்பிட்றது. இடது கையால் ஜலத்தை ருத்ரணியால் எடுத்து வலது கையில் விட்டு மூணு தடவை தீர்த்தத்தை சாப்பிடணும், குடிக்கணும். அச்சுதாய நமஹா, அனந்தாய நமஹா, கோவிந்தாய நமஹா அப்படின்னு மூணு தடவை சொல்லி தீர்த்தத்தை சாப்பிடணும். சாப்பிட்டுட்டு பவித்திரத்தை கையில் போட்டுக்கணும். பவித்திரம்ங்கிறது உங்கள் எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். அந்த பவித்திரத்தை கையில் போட்டுக்கணும். மோதிர விரலில் வலது கையில் மோதிர விரலில் பவித்திரத்தை போட்டுண்டு காலுக்கு கீழே நம்ம உட்கார்ற இடத்துல ரெண்டு தர்பை, கட்ட தர்பைன்னு பேர், ரெண்டு தர்பையை காலுக்கு கீழே போட்டுக்கணும். தர்பைக்கு மேலே உட்காந்துருக்கிறதாக தாத்பரியம். இன்னும் ஒரு ரெண்டு தர்பையை எந்த கட்டை விர எந்த விரலில் நம்ம பவித்திரத்தை போட்டிருக்கோமோ அந்த விரலோடு சேர்த்து இடுக்கிக்கணும். ரெண்டு தர்பையை இடுக்கிண்டு தலையில் கொட்டிக்கணும். பிள்ளையார் கொட்டு கொட்டுவோம் சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி தலையில் கொட்டிக்கணும். சுக்லாம் பரதரம் விஷ்ணும், இந்த மந்திரத்தை கூடுமான வரையும் திருப்பி சொன்னால் ஸ்ரேயஸாக இருக்க வேண்டும். சுக்லாம் பரதரம் விஷ்ணும் அசிவரணம் சதுர்புஜம் பிரசன்னவதனம் தியாயேது சர்வவிக்ன உபசாந்தயே. அப்புறம் மூக்கில் விரல வச்சுண்டு பிராணாயாமம் பண்ணணும். தெரிஞ்சவா பண்ணுங்கோ, இல்லாதவா மூணு தடவை ஓம் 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 அப்படின்னு சொல்லிட்டு இடது கை கீழே வலது கை மேலே வலது தொடையில் வச்சுக்கணும். சங்கல்பம் பண்ணிக்கிறதாக அர்த்தம். சங்கல்பத்தை மெதுவாக சொல்கிறேன், எல்லோரும் அப்படியே அதை கேட்டு ஃபாலோ பண்ணுங்கோ. சுக்லாம் பரதரம் மமோபாக்த, இதுலேருந்து ஆரம்ப சங்கல்பம். மமோபாக்த சமஸ்த துரிதக்ஷயத்வாரா ஸ்ரீ பரமேஸ்வர பிரீத்தியர்த்தம் சுபே சோபனே முகூர்த்தே அத்ய பிரம்மணः த்விதீயபரார்த்தே ஸ்வேதவராக கல்பே வைவஸ்வத மன்வந்தரே அஷ்டாவிம்சதிதமே கலியுகே பிரதமே பாதே ஜம்பூத்வீபே பாரதவர்ஷே பரதக்கண்டே மேரோஹ தக்ஷிணே பார்ஷ்வே சகாப்தே அஸ்மின் வர்த்தமானே வியாவஹாரிகே பிரபவாதி ஷஷ்டி சம்வத்சராணாம் மத்யே சார்வரி நாம சம்வத்சரே தட்சிணாயனே கிரீஷ்ம ரிதௌ கடகமாசே கிருஷ்ணபக்ஷே அமாவாஸ்யாம் புண்ணியதிதௌ வாசரஹ இந்துவாசர யுக்தாயாம் புனர்வசு நக்ஷத்ர யுக்தாயாம் புண்ணியநக்ஷத்ர புண்ணியயோக புண்ணியகரண ஏவம் குண விசேஷேன விசிஷ்டாயாம் அஸ்யாம் வர்த்தமானாயாம் புண்ணியதிதௌ பரமேஸ்வர பிரீத்தியர்த்தம். பூணல் ஒரு சிலவா போட்டிருப்பா. அந்த பூணல் போட்டிருக்கிறவா இடது தோளில் தொங்கினால் சாதாரண விஷயங்களுக்காக தொங்கக்கூடியது. இப்பொழுது வலது தோளில் அந்த பூணல் வந்து தொங்கணும், மாற்றி போட்டுக்கணும். போட்டுண்டு அதே மாதிரி திருப்பி இடது கை கீழே வலது கை மேலே அதே மாதிரி கையை வலது தொடையில் வச்சுண்டு இதை சொல்லணும். பித்ருபிதாமக பிரபிதாமகானாம், அதாவது பண்ணக்கூடிய THARPANAM பண்ணக்கூடியவருடைய அப்பா, அவருடைய தாத்தா, முத்தாத்தா. கோத்திரம் உண்டு அப்படின்னா உங்களுடைய கோத்திரத்தை சொல்லிண்டு அவள் மூணு பேரையும் சொல்லிக்கோங்க. மூணு பேரையும் சொல்லிட்டு ஒரு உதாரணத்திற்கு பிதிருபிதாமக பிரபிதாமகானாம் அப்படின்னு சொல்லிக்கணும். அவளுடைய பேரை சொல்லணும். முத்துசுவாமி, ஒரு உதாரணத்திற்காக சொல்லப்படுறது இது. முத்துசுவாமி சுப்பிரமணிய ராமசுவாமி அப்படின்னு மூணு பேரையும் சொல்லிக்கணும். பிதிருபிதாமக பிரபிதாமகானாம் அக்ஷய திருப்தியர்த்தம். அடுத்ததாக அம்மா இல்லாதவா இதை சொல்லணும். மாதுஹு பிதாமகி பிரபிதாமகி நாம், அம்மா பாட்டி முப்பாட்டி மூணு பேருடைய பேரையும் சொல்லிக்கணும். கோத்திரம் இருந்ததுன்னா கோத்திரத்தையும் சேர்த்து சொல்லிக்கணும். அவா மூணு பேருடைய பேரும் சொல்லிட்டு அக்ஷய திருப்தியர்த்தம் அம்மாவுடைய அப்பா அவளுடைய மூணு தலைமுறையில் இருக்கிறவுடைய பேர் தெரிஞ்சதே ஆனால் அதையும் சொல்லிக்கலாம். அம்மாவுடைய அப்பா மாதாமக மாதுஹு பிதாமக மாதுஹு பிரபிதாமகா அனாம் அவளுடைய மூணு பேரை சொல்லிட்டு அம்மாவோட அம்மா அவளுடைய மாமியார் அந்த மாதிரி அவளுடைய வர்க்கத்தில் மூணு பேர், அந்த மூணு பேர் தெரிஞ்சதே ஆனால் அதை சொல்லிக்கலாம். மாதாமகி மாது பிதாமகி மாதுஹு பிரபிதாமகி நாம் அப்படின்னு அவள் மூணு பேரை சொல்லிட்டு அக்ஷய திருப்தியர்த்தம் அமாவாஸ்ய புண்ணியகாலே தரிசஸ்ராத்தம் திலதர்ப்பண ரூபேண அத்தியகரிஷ்யே அப்படின்னு சொல்லி பூனல் வந்து இப்போ மாற்றி இருக்கும். பூனல் போட்டுன்னு இருக்கிறவா பூனலை நேராக பண்ணின்றணும். அப்படின்னா இடது தோளில் தொங்கணும், வலது தோளில் தொங்கிட்டு இருக்கும், அதை இடது தோளில் தொங்க விடணும். தொங்க விட்டுட்டு கையை ஜலத்தால் துடைக்கணும். தொடச்சிட்டு அந்த கட்டை தர்பை இருக்கும், அந்த கட்டை தர்பையும் கீழே போட்டுறணும். நீங்கள் கிழக்க பார்த்து உட்காந்துருப்பேள், அந்த கட்டை தர்பையை உங்களுக்கு வடக்க போடணும். போட்டுட்டு திருப்பியும் பூனலை மாற்றிக்கணும். தாம்பாளத்தில் நீங்கள் வாங்கிட்டு வந்த கூர்ச்சத்தை தெற்கு நுனியாக வைக்கணும். தெற்கு நுனியாக வைத்து கையில் எள்ளை எடுத்துக்கொண்டு மந்திரம் இந்த மந்திரத்தை சொல்லி அதை ஆவாகனம் பண்ணணும். உஷந்தஸ்துவா மந்திரத்தை சொல்லணும் எல்லாரும். உஷந்தஸ்துவா ஹவாமஹே உஷந்தஹா சமிதீமஹி உஷ உஷன் உஷத ஆவஹ பித்ருன் ஹவிஷே அத்தவே அப்படின்னு சொல்லி எள்ளு மட்டும் எடுத்து அந்த கூர்ச்சத்து மேலே மறித்து போடணும். அஸ்மின் கூர்ச்சே வர்க்கத்வய பித்ருன்னு ஆவாகயாமி அப்படின்னு போட்டுறணும். போட்டுட்டு ஒரு நாலஞ்சு கட்டதர்பையை எடுத்து நீங்கள் கிழக்க பார்த்து உட்காந்துருக்கீள், உங்களுக்கு நேராக இருக்கிற மாதிரி கிழக்கும் மேற்குமாக அந்த கட்டதர்பையை அந்த கூர்ச்சத்து மேலே போட்டுருங்கோ. ஆசனாதி சமஸ்த உபசாரானு சமர்ப்பயாமி.
அப்புறமாக எள்ளு ஜலம், எள்ளை வலது கையில் வச்சுக்கணும். சொம்புலேயோ டம்ளர்லேயோ ஜலத்தை இடது கையால் எடுத்துண்டு ஜலத்தை விடும் பொழுது உங்கள் வலது கையில் விழுந்து எள்ளும் ஜலமும் அந்த கூர்ச்சத்து மேலே விழணும். அந்த மாதிரி அந்த ஜலத்தை விடணும். விடும் பொழுது அப்பாவுடைய பேரை முதல்ல சொல்லிக்கோங்க, பித்ருன்னு அப்படின்னு சொல்லி அப்பாவுடைய பேரை மூணு தடவை சொல்லி, ஒரு உதாரணத்திற்கு சுப்பிரமணியன் காசி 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 அப்படின்னு சொல்லணும். அதே மாதிரி அப்பா பேரை மூணு தடவை சொல்லி மூணு தடவை அவருக்கு THARPANAM பண்ணணும். எள்ளும் தண்ணியும் இறைக்கணும். THARPANAM பண்ணுறதுன்னா அதான் அர்த்தம். அடுத்ததாக தாத்தாவுக்கு அதே மாதிரி பேரை சொல்லி மூணு தடவை விடணும். பிதாமகம், இப்போ பேரை சொல்லணும். ராமசுவாமி காசி காசி காசி. அப்புறம் முத்தாத்தா அவருடைய பேரை சொல்லணும். பிரபிதாமகம் முத்துசுவாமி காசி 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 அப்படின்னு சொல்லிடணும். அப்புறமாக அம்மா இல்லாதவா அம்மாவுக்கு மாதுஹோ அம்மாவோட பேரை சொல்லி காசி காசி காசி. அப்புறம் பாட்டி பிதாமகி, பாட்டியோட பேரை சொல்லிக்கோங்க, காசி காசி காசி. அப்புறம் முப்பாட்டி அவளுடைய பேரை சொல்லி காசி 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 அப்படின்னு விட்டுற வேண்டியது. அடுத்ததாக அம்மாவுடைய அப்பா அவருக்கு சொல்லும்போது மாதாமகம் அவருடைய பேரை சொல்லி காசி காசி காசி. அதுக்கு அடுத்ததாக அம்மாவுடைய தாத்தா அவா பேரை சொல்லி காசி காசி காசி. அதுக்கு அடுத்ததாக அம்மாவுடைய முத்தாத்தா காசி காசி காசி. அப்புறம் அம்மாவோட அம்மா, அப்புறம் பாட்டி, அப்புறம் முப்பாட்டி, இவா மூணு பேர் தெரிஞ்சதே ஆனால் அப்படியே சொல்லி மாதாமிகி பேரை சொல்லிக்கோங்க. சொல்லிவிட்டு காசி காசி காசி. அதே மாதிரி அடுத்த பேர் அவ பேரை சொல்லி மாது பிதாமகி காசி காசி காசி. அடுத்தது அவளோட மூணாவது வர்க்கத்தில் மாது பிரபிதாமகி காசி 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 விட்டுட்டு கடைசியாக ஒரு தடவை கொஞ்சம் எள்ளு கையில் எடுத்துட்டு ஜலத்தை நிறைய வச்சுட்டு ஞாதா ஞாத பித்ருன்னு ஸ்வதா நமஸ்தர்ப்பயாமி அப்புறம் ஊர்ஜம் வகந்தி, கையில் ஜலம் எடுத்துட்டு எள் எடுத்துட்டு இந்த மந்திரத்தை சொல்லி அப்பிரதட்சிணமாக அந்த கூர்ச்சத்தில் விடணும். அப்பிரதட்சிணம் அப்படின்னா ரிவர்ஸில் ஆன்டி கிளாக் வைஸாக சுற்றணும், ரிவர்ஸில் சுற்றணும். ஜலத்தையும் எள்ளையும் வச்சுட்டு கையில் ஜலம் விடணும். அந்த ஜலத்தை அந்த கூர்ச்சத்தை சுற்றி அப்படியே விடணும். ஊர்ஜம் வகந்தி அமிர்தம் கிருதம் பயஹா கீலாலம் பரிஸ்ருதம் சதாஸ்த தர்ப்பயதுமே அப்படின்னு விட்டுறணும். கீழே வச்சுட்டு சொம்பு டம்ளர் எது கையில் வச்சுருந்தாலும் பஞ்சபாத்திரம் எது இருந்தாலும் கீழே வச்சுருங்க. வச்சுட்டு எந்திரிச்சு நின்று உங்கள் பெரியவாளெல்லாம் நல்லா நமஸ்காரம் பண்ணலாம். பிரார்த்தனை பண்ணிட்டு ஒரு விழுந்து ஒரு தடவை நமஸ்காரம் பண்ணணும், விழுந்து கும்பிடணும். திருப்பியும் கீழே உக்காந்துண்டு எள்ளு மட்டும் எடுத்துண்டு அந்த கூர்ச்சத்தை மேலே போடணும். உஷந்தஸ்துவா ஹவாமஹே உஷந்தஹா சமிதீமஹி உஷன் உஷத ஆவஹ பித்ருன் ஹவிஷே அத்தவே அப்படின்னு சொல்லி அந்த கூர்ச்சத்தில் போட்டுறணும். அஸ்மாது கூர்ச்சாது ஆவாஹிதம் வர்க்கத்வய பித்ருன் யதாஸ்தானம் பிரதிஷ்டாபயாமி. அந்த முடிச்சு அவுத்துறணும். கூர்ச்சத்தில் இருக்கக்கூடிய முடிச்சு அவுக்கணும். தாம்பாளத்தில் எதில் THARPANAM பண்ணலோ அதை எடுத்து அந்த முடிச்சு அவுத்துறணும். அவுத்து எடுத்து ஓரமாக போட்டுறணும். போட்டுட்டு வலது தோளில் பூணல் தொங்குச்சு அப்படின்னா அதை இடது தோளுக்கு நேராக மாற்றிக்கணும். THARPANAM முடிஞ்ச உடனே பூணலை கலட்டக்கூடிய பழக்கம் இருக்கக்கூடியவா பூணலை கலட்டிடணும். THARPANAM பண்ணுற அன்றைக்கி பூணல் போட்டிருப்போம், ரெண்டு மூணு நாள் நாங்கள் போட்டிருப்போம் அப்படிங்கிறவா இடது தோளில் பூணல் தொங்கணும். இடது தோளில் பூணல் தொங்கணும். அதை மாற்றின்ட்டு கையில் இருக்கக்கூடிய பவித்திரத்தையும் அவுத்து போடணும். கையில் ஒன்று மாட்டியிருப்பேன் இல்லையா, மோதிர விரல்ல, அந்த பவித்திரத்தையும் அவுத்து போட்டுட்டு கையில் கொஞ்சம் ஜலம் வச்சு காயேன வாச்சா மனசா இந்திரியைவா புத்தியாத்மனாவா பிரகிருதே ஸ்வபாவாத் கரோமி யத்யத் சகலம் பரஸ்மை நாராயணா இதி சமர்ப்பயாமி அப்படின்னு ஜலத்தை கீழே விட்டுருங்க. அவ்வளவுதான். அப்புறம் மூணு தடவை தீர்த்தம் சாப்பிடணும். நெத்தியில் விபூதி வச்சுக்கணும். இந்த ஜலத்தை ஆத்தங்கரையிலோ மனுஷா கால் மிதிப்படாத இடத்துல போற்ற வேண்டியது.
இந்த வீடியோவுக்கு கீழே ரெட் கலரில் சப்ஸ்கிரைப் அப்படின்னு ஒரு பட்டன் இருக்கும். அதை இப்போவே கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்துலேயே ஒரு பெல் பட்டன் ஒன்று வரும். அந்த பெல் பட்டனும் அழுத்தி வச்சிட்டிங்கன்னா நம்ம சேனலில் போகிற வீடியோக்குள்ளே தொடர்ந்து பார்க்கலாம். நம்ம சேனலில் ஆல்ரெடி நிறைய யூஸ்ஃபுல்லான வீடியோ போட்டிருக்கோம். அதை பார்க்கணும்னு நினைக்கிறவங்க அந்த சேனல் பேரை கிளிக் பண்ணி உள்ளே போனீங்கன்னா நம்ம போட்டிருக்கிற வீடியோவெல்லாம் இருக்கும், பாருங்கள்.